AssalamuAlaikum. புனித குர்ஆனில் உள்ள சூரத் அல் முனாஃபிகூனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், உங்களில் ஒவ்வொருவருக்கும் மரணம் வருவதற்கு முன்பாக நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். அந்த நேரத்தில் அவன் இவ்வாறு கூறுவான், என் இறைவா, எனக்கு இன்னும் சிறிது கால அவகாசம் நீ ஏன் தரவில்லை? அப்படி இருந்தால் நான் தானம் செய்து நல்லவர்களின் கூட்டத்தில் ஒருவனாக ஆகியிருப்பேன். ஆனால் ஒருவருக்கு அவருடைய காலம் வந்துவிட்டால் அல்லாஹ் அதை ஒருபோதும் நீட்டிக்க மாட்டான். நீங்கள் செய்யும் செயல்களை பற்றி அல்லாஹ் நன்கு அறிந்தவன். மரணம் என்பது உறுதியான ஒரு விஷயம். மரிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் பிறக்காமல் இருக்க வேண்டும். இந்த உலகில் பிறந்த அனைத்து உயிரினங்களும் அனைத்து மனிதர்களும் மரணத்திற்கு கட்டுப்பட வேண்டியவர்களே. நல்ல மரணம், நல்ல முடிவு, இதுவே ஒரு உண்மையான விசுவாசி விரும்ப வேண்டியது. அதற்காகவே முயற்சிக்க வேண்டும். மரிக்கும் போது நல்ல முடிவு, ஈமானுடன் நல்ல செயல்கள் செய்து நல்ல நிலையில் மரிக்க வேண்டும். இது ஒரு விசுவாசியின் விருப்பமாகவும் அடங்காத கனவாகவும் இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா நம்முடைய முடிவுகளை நல்லதாக்குவானாக. நல்ல மரணத்தின் சில அடையாளங்களை ஹதீஸ்கள் மூலம் நாம் அறியலாம். அவற்றில் முதல் அடையாளம் இறுதி நேரத்தில் கலிமா சொல்லி மரிப்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் ஆக இருக்கிறதோ அவர் சுவர்க்கத்தில் நுழைவார். இரண்டாவது அடையாளம் நெற்றியில் வியர்வை தோன்றி மரிப்பது. இது நல்ல அடையாளமாகும். மகான இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மேற்கோள் காட்டும் ஹதீஸில் புரைதா என்ற சஹாபி குராசானில் உள்ள தனது சகோதரனை நோய் விசாரிப்புக்கு சென்றபோது அந்த சகோதரன் நெற்றியில் வியர்வையுடன் மரணித்ததை கண்டார். இதை பார்த்து புரைதா அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறி பின்னர் கூறினார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை நான் கேட்டிருக்கிறேன். ஒரு உண்மையான விசுவாசியின் மரணம் நெற்றியில் வியர்வையுடன் இருக்கும். மூன்றாவது அடையாளம் ஜும்மா இரவிலோ அல்லது ஜும்மா பகலிலோ மரணிப்பது. ஒரு முஸ்லிம் ஜும்மா இரவிலோ அல்லது ஜும்மா பகலிலோ மரணித்தால் அல்லாஹ் அவனை கப்ரின் தண்டனையிலிருந்தும் ஃபித்னாவிலிருந்தும் பாதுகாப்பான். ஆனால் இந்த ஹதீஸில் ஒரு நிபந்தனை உள்ளது. அவர் உண்மையான முஸ்லிமாக இருக்க வேண்டும். நான்காவது அடையாளம் தர்ம யுத்தத்தில் ஷஹீதாக மரிப்பது. ஷுஹதாக்களுக்கு அல்லாஹ் தாலா சுவர்க்கத்தை உறுதியாக்கியுள்ளான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறினார்கள், ஷஹீதுகளின் உடலில் இருந்து ஒரு துளி இரத்தம் இந்த பூமியில் விழும்போதே அல்லாஹ் அவர்களின் வாழ்க்கையில் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து சுவர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் காட்டுவான். ஐந்தாவது அடையாளம் பிரசவத்தில் குழந்தையின் காரணமாக ஒரு பெண் மரணித்தால் அவள் சுவர்க்கத்திற்கு உரியவள், ஷஹீதத்தின் பாக்கியம் பெற்றவள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என் ஆத்மா எவனுடைய கையில் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஒரு பெண் தன் பிரசவத்தில் குழந்தையின் காரணமாக மரணித்தால் அந்த குழந்தை தன் தொப்புள் கொடியால் அவளை சுவர்க்கத்திற்கு இழுத்துச் செல்லும்.
ஆறாவது அடையாளம், நல்ல செயல்கள் செய்து மரிப்பது. சிலர் மோசமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் மரண நேரத்தில் நல்ல செயல்கள் செய்ய அல்லாஹ் தாலா பாக்கியம் அளிக்கிறான். ஏழாவது அடையாளம், மக்கள் நல்லவிதமாக பேசும் நிலையில் மரிப்பது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார், ஒரு ஜனாசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் கொண்டு செல்லப்பட்ட போது சஹாபாக்கள் அவரை புகழ்ந்து நல்லவர் என்று கூறினர். நபி கூறினார்கள், அவருக்கு உறுதியாகிவிட்டது. மற்றொரு ஜனாசா சென்றபோது மக்கள் மோசமாக பேசினர். நபி கூறினார்கள், அவருக்கு உறுதியாகிவிட்டது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார், நபியே, இவர்களுக்கு என்ன உறுதியாகிவிட்டது? நபி விளக்கினார்கள், நீங்கள் புகழ்ந்தவருக்கு சுவர்க்கம் உறுதியாகிவிட்டது, மோசமாக பேசியவருக்கு நரகம் உறுதியாகிவிட்டது. சுருக்கமாக, நல்ல மரணத்தை ஒவ்வொரு உண்மையான விசுவாசியும் விரும்ப வேண்டும். அதற்காக முயற்சிக்க வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும். நல்ல செயல்களுடன் நல்ல நாளில் மக்கள் நல்லவிதமாக பேசும் நிலையில் மரிக்க அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் பாக்கியம் அளிப்பானாக. ஈமானுடன் சுவர்க்கத்தை கண்டு மரிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன்.